அன்பில் சிறந்தவர்களே, pudhithanathey என்ற இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய உங்கள் யாவரையும் கர்த்தருடைய மகிமையுள்ள நாமத்தினால் வரவேற்கின்றேன், வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். இன்றைய உலகில் நடப்பதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மனித இனம் இயற்கையை எவ்வளவு கொடூரமாய் சூறையாடி வருகின்றது என்பதை நானும் அறிந்திருக்கின்றேன், நீங்களும் அறிந்திருக்கின்றீர்கள். பாருங்கள், கடந்த முப்பது ஆண்டு காலத்திலே நான் வாழக்கூடிய இந்த உலகத்தில் உள்ள காடுகளை எல்லாம் அறுபது சதவீதம் மனுக்குலம் அழித்து போட்டுவிட்டது. காட்டு மிருகங்கள் அறுபது சதவீதம் அழிந்து விட்டன. கடலில் வாழக்கூடிய மீனினங்கள் ஐம்பது சதவீதத்துக்கு மேல் காணாமல் போய்விட்டது. தேவையான மீன்களுக்கும் மேலாக மிக அதிகமாக கடலிலே மீன்களை பிடித்து ஏராளமான மீனினங்கள் அழிந்து போய்விட்டன. முன்பெல்லாம் படகிலே மீன் பிடிப்பார்கள். ஒரு வருட காலம் அப்பொழுது படகிலே எவ்வளவு மீன்களை பிடித்தார்களோ அதை காட்டிலும் அதிகமாக இப்பொழுது விஞ்ஞானம் முன்னேறி இருக்கக்கூடிய இந்த காலத்திலே ஒரு கப்பலிலே அந்த நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்தி செயற்கைக்கோள் மூலமாக எங்கே அதிக மீன்கள் கிடைக்கின்றது என்பதை பார்த்து ஒரே நாளிலே ஏராளமான மீன்களை வாரிக்கொள்கின்றார்கள். பாருங்கள், மிருகங்களெல்லாம் அழிந்து கொண்டிருக்கின்றன, காட்டு வளங்களெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டன, கடல்களில் உள்ள உயிரினங்களெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டன. எப்படிப்பட்ட ஒரு காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அண்டார்டிகாவிலே இப்பொழுது வெப்பம் அதிகமாகி பனியெல்லாம் உருகி போய் கடல் நீர்மட்டம் உயர்ந்து கொண்டே போகின்றது. வெப்பம் அதிகமாகிக் கொண்டே போகின்றது. நீங்கள் செய்தியிலே வாசித்திருப்பீர்கள், லண்டனில் இருந்து ஒரு சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் அதிநவீன ட்ரிபிள் செவன் மாடல் கொண்ட போயிங் விமானம் இருநூற்று பத்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு புறப்பட்டது. அது அந்தமான் அருகே சென்ற பொழுது வானத்திலே மிகவும் பயங்கரமான மேகங்கள் எல்லாம் கூடி பெரும் காற்று வீசி ஏர் பாக்கெட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய வெற்றிடங்கள் அந்த விமானத்தை நிலை குலைய வைத்து அதன் நிமித்தம் ஏர் டர்புலன்ஸ் என்று சொல்வார்கள், அதன் நிமித்தம் அந்த விமானம் பயங்கரமாக ஆடி மூன்று நிமிடத்திற்குள்ளாக முப்பத்தி ஏழாயிரம் அடி உயரத்திலிருந்து முப்பத்தி ஓராயிரம் அடிக்கு இறங்கி அந்த விமானத்தில் சீட் பெல்ட் போடாதவர்கள் ஒரு நாற்பது பேர் இருந்திருப்பார்கள். அவ்வளவு பேர்களும் தூக்கி வீசப்பட்டு அதில் ஒருவர் மடிந்தே போய்விட்டார். எழுபத்தி மூன்று வயது நிரம்பிய ஒரு பயணி இறந்தே போய்விட்டார். அங்கும் இங்குமாக ஆடி பயணித்த பயணிகளெல்லாம் குய்யோ முறையோ என்று கூக்களிட்டு அங்கும் இங்குமாக சீட்டுகளிலிருந்து தூக்கி எறியப்பட்டு சிங்கப்பூருக்கு பதிலாக அந்த விமானம் தாய்லாந்தில் பேங்காக்கில் தரை இறங்கி ஏராளமான ஆம்புலன்ஸுகள் வந்து படுகாயமடைந்த பயணிகளெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றார்கள். இது எதனால் ஏற்பட்டது என்றால் மிக அதிக வெப்பத்தின் காரணமாக. அதை ஆராய்ந்த நிபுணர் சொல்கின்றார், நீங்கள் நினைத்து விடாதீர்கள், இந்த விமானம்தான் இப்படி இந்த ஹெவி டர்புலன்ஸில் வானத்திலே மாட்டிக்கொண்டது என்று. நாளுக்கு நாள் வெப்பம் அதிகமாகிக் கொண்டே போவதால் இன்னும் ஏராளமான விமானங்களுக்கு இதே கதி ஏற்படும் என்று அவர் எச்சரித்திருக்கின்றார். பாருங்கள், மனிதன் இயற்கை வளங்களை தேவைக்கும் அதிகமாக சூறையாடி கொண்டிருக்கின்றான். எங்கே அந்த காடுகள், எங்கே அந்த காட்டு விலங்குகள், எங்கே அந்த கடல் வாழ் உயிரினங்கள், எங்கே அந்த நீர்வளம்? நாளுக்கு நாள் நீர்வளம் இந்த உலகிலே குறைந்து கொண்டே போகின்றது. என்ன செய்வது? மிக அபாயகரமான சூழ்நிலையிலே என்று மனித இனம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதை நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன செய்யலாம்? நான் ஒன்றை சொல்லுவேன், உங்களுக்கு வேடிக்கையாக இருக்கும். ஆண்டுதோறும் நாம் உலக அளவிலே International Mother's Day, International Father's Day, International Women's Day, International Men's Day என்றெல்லாம் கொண்டாடுகின்றோம். இப்பொழுது உங்களுக்கு நான் சொல்லுவேன், எல்லோரும் இதை மிகவும் தீவிரமாக உங்கள் சிந்தனைக்குள்ளாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது இயற்கையை காத்தல் என்ற பெயரிலே ஒரு வருடம் உலகம் முழுவதும் எல்லோரும் இதை செய்ய வேண்டும். ஒரு ஆண்டு முழுவதும் காட்டில் ஒரு மரத்தை கூட வெட்டக்கூடாது, ஒரு வன விலங்கை கூட வேட்டையாடக்கூடாது. ஒரு வருட காலம் கடலிலே மீன் பிடிக்கவே கூடாது. ஒரு வருட காலம் முழு உலகிலும் உள்ள எல்லா மனிதர்களும் ஆடுகளை கொல்லக்கூடாது, ஆட்டுக்கறியை சாப்பிடக்கூடாது, மாடுகளை கொல்லக்கூடாது, மாட்டுக்கறியை சாப்பிடக்கூடாது, கோழிகளை கொல்லக்கூடாது, கோழி கறிகளை சாப்பிடக்கூடாது. இப்படியாக மிருகங்களை அடித்து உண்ணக்கூடிய அந்த வேலையை ஒரு வருட காலம் நிறுத்தி வைக்க வேண்டும். ஷவரில் குளிக்காமல், நீரை வீணாக்காமல் ஒரு சின்ன அண்டாவில் தண்ணீரை நிரப்பி அதிலே தான் குளிக்க வேண்டும். நீரை சேமிக்க வேண்டும். முழு உலகிலும் எல்லா மனிதர்களும் இப்படி செய்வார்கள் என்றால் இயற்கையை காத்தல் என்ற அந்த ஒரு வழிமுறையை ஒரு ஆண்டு முழுவதும் இப்படியாக கடைபிடிப்பார்கள் என்றால் காட்டு விலங்குகள் வேட்டையாடப்படாமல் தப்பிக்கும், காடுகள் வெட்டப்படாமல் தப்பிக்கும், கடலிலே மீனினம் பெருகும். நான் சொல்லிவிட்டேன், இதை பொறுப்புள்ளவர்கள் அரசாங்க அளவிலே ஏற்று இதை நடத்த வேண்டும். இயற்கையை நாம் காக்க வேண்டும். நம்மை காப்பது இயற்கை தானே. அந்த இயற்கையை காக்கக்கூடிய காலம் இப்பொழுது வந்திருக்கின்றது. அந்த கடமை வந்திருக்கின்றது. யாவரும் சேர்ந்து இதற்காக ஜெபிப்பீர்களா? உலக அளவிலே ஐநா வரையிலும் இந்த செய்தியை நீங்கள் கொண்டு செல்வீர்களா? அப்படி செய்வீர்கள் என்றால் இயற்கை வளங்கள் காக்கப்படும். அது மனிதனுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். எதிர்கால சந்ததிக்கு நீங்கள் விட்டு செல்லக்கூடிய செல்வங்களாக இருக்கும். செய்யுங்கள். God bless you. Amen.
வானங்கள் உம்முடையது, பூமியும் உம்முடையது, பூலோகத்தையும் அதிலுள்ள யாவையும் நீரே அஸ்திபாரப்படுத்தினீர்.